ஓம் நமோ நாராயணாய. Welcome back to my channel. இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசி துவார தரிசனம் பற்றின அப்டேட்ஸ் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்திலிருந்து நேற்று ஈவினிங் அப்டேட் செய்திருந்தாங்க. அதை பற்றின டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். 2024, அதாவது இந்த வருடம் வைகுண்ட ஏகாதசி துவார தரிசனம் என்பது கிடையாது. 2025ஆம் ஆண்டு, அதாவது வருகின்ற புத்தாண்டு பிறந்த உடனேயே ஜனவரி 10ஆம் தேதி முதல் ஜனவரி 19ஆம் தேதி வரைக்கும் வைகுண்ட ஏகாதசி துவார தரிசனம் என்பது நடைபெறும். இந்த 10 நாள் செலிப்ரேஷனுக்கு அனைத்து அரேஞ்ச்மெண்ட்ஸும் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் ஸ்டார்ட் பண்ணி செய்துட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லோரும் ரொம்ப எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த வைகுண்ட ஏகாதசி துவார தரிசனத்துக்கான டிக்கெட்ஸ் புக்கிங் டேட் பற்றி எந்த ஒரு அப்டேட்டும் இதுவரைக்கும் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்திலிருந்து கொடுக்கலை. மேபி வருகின்ற நாட்களில் டிக்கெட்ஸ் புக்கிங் பற்றின அப்டேட்ஸ் செய்வாங்கன்னு எதிர்பார்க்கலாம். இந்த 10 நாட்களும், அதாவது வைகுண்ட ஏகாதசி துவார தரிசனம் நடைபெறக்கூடிய இந்த 10 நாட்களும் காமன் டிவோட்டிஸ்க்கு மட்டும் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுக்கக்கூடியதாக இந்த அனைத்து அரேஞ்ச்மெண்ட்ஸும் இருக்க போவதாக சொல்லியிருக்காங்க. இதில் மிக முக்கியமான அப்டேட் என்னென்னு பார்க்கலாம். உங்ககிட்ட தரிசனம் செய்வதற்கு தரிசனத்துக்கான டிக்கெட் அல்லது தரிசனத்துக்கான டோக்கன்ஸ், இது ரெண்டில் ஏதாவது ஒன்று இருக்கக்கூடிய பக்தர்கள் மட்டும்தான் மூலவர் சீனிவாச பெருமாளை தரிசனத்துக்கு, அதாவது தரிசனம் செய்வதற்கு அனுமதிக்கப்படுவார்கள் எனவும், உங்ககிட்ட தரிசனத்துக்கான டிக்கெட்ஸ் அல்லது தரிசனத்துக்கான டோக்கன்ஸ் இல்லாத பக்தர்கள் திருமலைக்கு வரலாம், ஆனால் மூலவர் சீனிவாச பெருமாளை தரிசனம் செய்ய முடியாது எனவும் அப்டேட்ஸ் தந்திருக்காங்க. வைகுண்ட ஏகாதசி துவார தரிசன நாட்களில் ஏதாவது ஒரு தரிசன டிக்கெட் அல்லது தரிசனத்துக்கான எஸ்எஸ்டி டோக்கன்ஸ், இது ரெண்டில் ஏதாவது ஒன்று உங்ககிட்ட இருந்தால் தான் பெருமாளை தரிசனம் செய்ய முடியும் அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக திருமலை திருப்பதி தேவஸ்தானத்திலிருந்து அப்டேட் செய்திருக்காங்க. இதிலிருந்து நமக்கு என்ன புரியுதுன்னா, டிக்கெட்ஸ் அல்லது டோக்கன்ஸ் இல்லாத டைரக்ட் சர்வ தரிசனம் இல்லைன்னு திருமலை திருப்பதி தேவஸ்தானத்திலிருந்து சொல்லிட்டாங்க. இந்த வைகுண்ட ஏகாதசி துவார தரிசன நாட்களில் ப்ரிவிலேஜஸ் தரிசனம்னு சொல்லக்கூடிய ஒரு வயதுக்கும் குறைவாக இருக்கக்கூடிய குழந்தைகளுடன் தரிசனம் செய்யக்கூடிய பெற்றோர்கள் தரிசனமான இன்ஃபேன்ட் தரிசனம் கேன்சல் செய்யப்பட்டு இருக்குது. மற்றும் ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன் தரிசனம், டிஃபென்ஸ் தரிசனம், என்ஆர்ஐ தரிசனம் கேன்சல் செய்திருப்பதாக சொல்லியிருக்காங்க. விஐபி பிரேக் தரிசனமும் இந்த 10 நாட்கள் கேன்சல் செய்யப்படுவதாகவும், இந்த 10 நாட்கள் டைரக்ட் விஐபி தரிசனமான புரோட்டோகால் விஐபி தரிசனத்துக்கு மட்டும் அலோ பண்ணுவதாக இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணி இருக்காங்க.
வைகுண்ட ஏகாதசி ஜனவரி 10ஆம் தேதி அன்று ஒரு நாள் மட்டும் எக்ஸ் எம்பி, எக்ஸ் அதிகாரிகளையோ முன்னாள் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய போர்டு சேர்மேன்களையோ அலோ பண்ண மாட்டோம். இவர்கள் தரிசனத்துக்கு வருவதற்கு விரும்பினாங்க அப்படின்னா வைகுண்ட ஏகாதசி ஜனவரி 10ஆம் தேதி அந்த ஒரு நாள் தவிர மற்ற 9 நாட்கள், அதாவது ஜனவரி 11ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரைக்கும் இந்த 9 நாட்களில் ஏதாவது ஒரு நாட்களில் பயன்படுத்திக்கலாம், அவங்கள தரிசனத்துக்கு அலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த 10 நாட்கள் துவார தரிசன நாட்களில் பக்தர்கள் நிற்கக்கூடிய க்யூ லைன்ஸ் மேனேஜ் செய்வதற்கு ஸ்கவுட்ஸ் மற்றும் கைட்ஸ் இவர்களினுடைய ஹெல்ப்ஸோட 3000 ஸ்ரீவாரி சேவாக்ஸையும் பயன்படுத்த போவதாக சொல்லியிருக்காங்க. க்யூ லைன்ஸ் குறைக்க போவதாகவும் சொல்லியிருக்காங்க. அப்டேட்ஸ் வந்து தந்திருக்காங்க. இந்த க்யூ லைன்ஸ் எப்படி குறைப்பாங்க அப்படிங்கிற டீட்டெயில் வந்து பார்க்கலாம். தரிசனத்துக்கு க்யூ நிற்கக்கூடிய வெயிட்டிங் டைம் குறைப்பதற்காக நம்முடைய தரிசன டிக்கெட்ஸ் அல்லது தரிசன டோக்கன்ஸில் மென்ஷன் பண்ணியிருக்கக்கூடிய டைம் ஸ்லாட் படி க்யூ லைன்ஸில் ஜாயின் பண்ணிக்க சொல்லி இருக்காங்க. ஸோ திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் இருந்து அப்டேட் செய்திருக்கக்கூடிய இந்த இன்ஃபர்மேஷன் நேற்று ஈவினிங் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்திலிருந்து அப்டேட் செய்தது. வைகுண்ட ஏகாதசி துவார தரிசனத்துக்கான டிக்கெட்ஸ் புக்கிங் டேட் பற்றி எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் இதுவரைக்கும் ஷேர் பண்ணலை. அப்படி அப்டேட் செய்த உடனேயே உங்களுக்கு நான் இம்மீடியட்டாக வீடியோ ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.